பிரயாணம் நேரம் மிக முக்கியமான நேரம். இந்த உலகத்தில் பிரயாணம் போனாலும் அல்லது யாராவது இங்கே இருந்து மறுமைக்கு பயணம் போனாலும் எல்லா இடத்திலும் ஒரு வார்த்தை தவறாமல் இஸ்லாம் வைக்கிறது. என்ன தெரியுமா? நீங்கள் வாகனத்தில் ஏறி அமர்ந்து உங்களை சீர்படுத்தி கொண்டு இந்த துஆவை சொல்ல வேண்டும். என்ன துஆ? சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இது பயண துஆ, நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த துஆவின் கடைசி என்ன தெரியுமா? நீங்கள் வாகனத்தில், ஒட்டகத்தில், குதிரையில், மாட்டு வண்டியில், ஏன் விமானம் வரைக்குமான உலகத்தில் எந்த வாகனத்தில் போனாலும் இதை ஓத வேண்டுமாம். இதில் கடைசி வரி, கடைசி வாசகம் என்ன தெரியுமா? வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நாம் அல்லாஹ்விடத்திலே போய் சேருகிறோம். பிரயாணத்திலே எதுவுமே நடக்கலாம். இது உலகத்தின் பிரயாணத்திலே இந்த வார்த்தை. யாராவது மரண பயணம் மேற்கொண்டு விட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதிலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாம் அல்லாஹ்விடத்திலே திரும்ப போகிறோம் என்று அர்த்தம். பிரயாணத்திலேயே மரணத்தின் செய்தியை திருக்குரான் அந்த துவாவில் வைத்திருக்கிறதை பார்க்கிறோம்.